நீங்க தேர்தல்ல தோத்து போனதுக்கு அந்த ராஜாங்கத்தை பழி வாங்கணும்ன்ற எண்ணத்தோட இருப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்னடானா இப்படி பயந்து போய் பேசிட்டு இருக்கீங்க?
பழி வாங்குற எண்ணெல்லாம் இருக்கு, இருந்தாலும் சரி, முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்க.
அமைச்சர் மகன் சேது காட்டுக்குள்ள போயிட்டாங்கிற செய்திய கேள்விப்பட்டீங்களா?
காலையில இருந்து டிவில அந்த நியூஸ் தானே போயிட்டு இருக்கு. ஓ, ஒருவேளை காட்டு யானை கிட்ட அவன் சிக்கலனா காட்டுக்குள்ள நாம ஆளுங்களை அனுப்பி அவன் கதையை முடிச்சிடலான்னு சொல்றதுக்காக எனக்கு போன் பண்ணீங்களா?
நீங்க எத்தனை ஆள் அனுப்பினாலும் அந்த சேதுவை ஒண்ணும் பண்ண முடியாது. இருந்தாலும் ராஜாங்கத்தோட பேரை கெடுக்கிறதுக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம்ன்றதுனால இதுக்கு நான் வேற ஒரு திட்டம் வச்சிருக்கேன்.
ஓ, அப்படின்னா திட்டம்?
அமைச்சர் மகனுக்கு போதை பழக்கம் இருக்கு. அவன் ஒரு போதை செடியோட வேரை தேடிதான் ராத்திரி காட்டுக்குள்ள போயிருக்கான்னு நீங்க ஒரு வதந்திய பரப்பி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ் சேனல்ல சொல்லி அத நியூஸா போட்டு விட சொல்லுங்க. ஊர் முழுக்க இந்த விஷயம் பரவட்டும்.
ஆமா, உண்மையிலேயே அமைச்சர் மகன் போதை செடியுடைய வேற தேடிதான் காட்டுக்குள்ள போனானா என்ன?
அவனுக்கு அந்த பழக்கம் எல்லாம் கிடையாது. அவன் எதுக்காக வேணாலும் காட்டுக்குள்ள போயிருக்கட்டும். ஆனா அவன் போதை செடியை தேடிதான் போனான்னு நீங்க வதந்திய பரப்பி விடுங்க. அப்படி பரப்பிதான் அந்த ராஜாங்கத்தோட பேரையும் புகழையும் நாம கெடுக்க போறோம். அந்த ராஜாங்கத்தை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குறதுக்கு இது ஒரு அஸ்திவாரமா இருக்கணும்.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க போன வைங்க.
வாங்க, அவரை போய் பார்த்துட்டு வருவோம்.
நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல, நீ உசுறு குசுரா நினைக்கிற உன் மகனுக்கு கண்டை இருக்குன்னு சொன்னனே.
சாமி,
அவன் விஷயத்துல நீ ஜாக்கிரதையா இருன்னு சொல்லியும் நீ கவனக்குறைவா இருந்ததுனாலதான் அந்த கஜேந்திரன் சாதாரணமானவன் கிடையாது. அவனோட பேரே மூர்க்க, மூர்க்க குணம் கொண்டவன். அவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல.
நீ சக்தி வாய்ந்த தெய்வம்னு எனக்கு தெரியும். இன்னும் ஒரு மணி நேரத்துல என் புருஷன் இந்த ஊர் மண்ணு வந்து சேர.
ஆமாங்க, வழக்கம் போல் சேது அந்த பூவை எடுக்கிறதுக்கு நான் எனக்கும் பெண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாரு. அந்த நேரம் பார்த்து அவங்க சித்தி எதிர்கட்சிக்காரருக்கு ஃபோன் பண்ணி அவன் போதை செடி வேறு தேடி போயிருக்கான்னு சொல்லுங்கள், இந்த தமிழும் நீங்கள் அவரை எதிர்த்து போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்றாங்க. என்ன நடக்கும்னு தெரில. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.